அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மனக்கஷ்டங்கள் மனக்கவலைகள் நீங்க மனது ஆறுதல் அடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் ஓதிய இந்த ஒரு திக்ரை நாமும் நம்முடைய வாழ்நாளில் ஓதிக்கிட்டு வரலாம். என்ன திக்ரு அப்படின்னா, யா ஹய்யு யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ். யா ஹய்யு உயிருள்ளவனே, யா கையூம் நிலைத்திருப்பவனே, பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு திக்ருக்கான பொருள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாமும் இந்த ஒரு திக்ரை தொடர்ச்சியாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா மனக்கவலைகள் மன கஷ்டங்களையும் நீக்கிடுவான். தொடர்ச்சியாக இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு வர்றோம் அப்படின்னா நமக்கு மன கஷ்டமே மனக்கவலையே அடையாத நிலைமையில அல்லாஹ் நம்மளை அல்லாஹ் நமக்கு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வாழ்வை தந்துருள்வானாக, மன கஷ்டங்களை நீக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.